இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு உண்மையிலே இன்ஜின் ஃபெயிலியர் ஆனது தான் காரணமாக இருக்குமோ இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு பைலட்டோட மிஸ்டேக் கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ஸ்டீவ் வந்து வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இப்போ அதே கேப்டன் ஸ்டீவ் வந்து இன்னொரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த விமானத்தோட வீடியோ காமிச்சு பாருங்க, இந்த விமானத்துக்கு கீழே கிரே கலரில் ஒரு டாட் மாதிரி தெரியுது பாருங்க, இது வந்து வேற ஒன்றும் இல்லை, ரேட்டு. ரேட்டுனா எலி கிடையாது, ரேம் ஏர் டர்பைன். இந்த ரேம் ஏர் டர்பைன் வந்து எப்போ ஃப்ளைட்லேருந்து ஆக்டிவேட் ஆகி வெளியே வரும் அப்படின்னா, ஃப்ளைட்டில் வந்து ஹைட்ராலிக் ஃபெயிலியர் ஏற்பட்டாலோ இல்லை எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர் ஏற்பட்டாலோ இல்லை டுவெல் இன்ஜின்மே ஃபெயிலியர் ஆனால் தான் இந்த RAT வந்து ஆக்டிவேட் ஆகி வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி RAT ஆக்டிவேட் ஆகி வெளியே வரும்போது ஒரு சின்ன ஃபேன் மாதிரி வந்து வெளியே வரும். அது மூலமாக ஒரு சின்ன பவர் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளைட்லேருந்து கரெக்டாக இந்த RAT வந்து ஆக்டிவேட் ஆகி வெளியே வந்திருக்கிறது க்ளீனாக வந்து தெரியுது. இது பைலட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலாம் இந்த RAT வந்து ஆக்டிவேட் ஆகாது. அப்போ இந்த RAT ஆக்டிவேட் ஆகிருக்கிறது மூலமாக நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, அந்த ஃப்ளைட்டில் இன்ஜின் ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் க்ளீனாக வந்து புரியுது. அதனால இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு இன்ஜின் ஃபெயிலியர் ஆனதுக்கு கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி கேப்டன் ஸ்டீவ் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அது எப்படிப்பா ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகும், வீடியோவில் பார்க்கும்போது பறவைகள் எதுவுமே பறந்த மாதிரி தெரியல, அப்படி இருக்கும்போது எப்படி ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்கலாம். ஆனால் உண்மையிலே ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகுறது அப்படின்றது ரேர் கேஸ் தான். ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகக்கூடாது. ஆனால் இது யார் தயாரித்த விமானம்? போயிங் தயாரித்த விமானம். போயிங் தயாரித்த விமானங்களில் கடந்த சில வருடங்களாகவே ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கு. இதில் 2018 2019 இவங்களோட டிசைனிங் பிரச்சனைகள்னாலே வந்து ரெண்டு விபத்துகள் வந்து நடந்திருக்கு. இவ்வளவு ஏன், இப்போ விபத்துக்குள்ளான போயிங் 787 விமானத்தில் வந்து நிறைய குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த விமான விபத்து நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பைலட் மேடே காலில் கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நோ பவர் நோ பவர் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்கும் என்ன தோணுது அப்படின்னா, இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு இன்ஜின் ஃபெயிலியர் ஒரு பெரிய காரணமாக இருக்கலாமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. எதையுமே அவ்வளோ ஈஸியாக வந்து விடக்கூடாது. இப்போ பிளாக் பாக்ஸ் வந்து கிடச்சிருக்கு இல்லையா, இந்த பிளாக் பாக்ஸை வந்து அனலைஸ் பண்ணி எதனால இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு தீர விசாரணை பண்ணி எதனால அப்படின்றத கண்டுபிடிச்சி இதுக்கப்புறம் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து நடக்காமல் வந்து பார்த்துக்கணும். அப்போனா தான் இந்த மாதிரி விபத்துகள் வந்து தவிர்க்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.